ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான அதே சமயம் சிம்பிளான வந்து கறி மசாலா தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஹோட்டல்லெல்லாம் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்த ரோட்டு கடையில் இந்த க இதெல்லாம் நம்ம சிக்கனெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது அந்த தோசைக்கல்லில் ஹோட்டல் கடையில் கூட பண்ணுவாங்க. அந்த சிக்கன் எடுத்து போட்டு மசாலா க டார்க் கலரில் ஒரு மசாலா போட்டு வெங்காயத்தை போட்டு அப்படியே கொடுப்பாங்க. அது சூப்பராக இருக்கும். அந்த மசாலாவுக்கு ரொம்ப அதிகமான பொருட்கள்லாம் தேவையே இல்லை. கடாய் நல்லா சூடான வாட்டி தனியாக ஒரு கப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு ரெண்டு நாள் ஊற வெயிலில் காய வைக்கிறோமில்ல, அந்த அளவுக்கு சூடு ஏறினா போதும். நல்லா வறுத்துட்டு கூடவே ஜாதிக்காய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்காக. இது நல்லா ஸ்ட்ராங் ஃப்ளேவர் கொடுக்கும். மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா சூடு ஏறுற வரைக்கும் நமக்கு வறுத்தாவே போதும். இது வந்து அன்னாச்சி பூவும் மராட்டி இது அன்னாச்சி பூவும் ரெண்டு சேர்த்துருக்கு, அது போதும். அது அதிகமாகலாம் தேவையில்லை. நல்லா ஒரு கப்பு தனியாவுக்கு கொஞ்சமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு மராட்டி மொக்கு தான் மெயினு. அது நல்லா அதில் எவ்வளோ சேர்க்குறோமோ கொஞ்சம் அதிகமாகவே நம்ம மராட்டி மொக்கு சேர்த்தாக்க தான் கலர் நல்லா வரும், சூப்பராக இருக்கும் இந்த மசாலா பொடி. கூடவே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. அடுத்தடுத்து நம்ம சேர்த்து வறுக்கக்குள்ளேயே கரெக்டாக இருக்கும். நீங்கள் தனியாக வறுக்க வேண்டியதில்லை. மெயினான இதுக்கு வந்து கடல் பாசி, கடல் பாசியும் மராட்டி மொக்கும் தான் இதில் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே சீரகம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது நல்லா வறுத்துட்டு மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்து நக அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு வறுத்தா போதும். ரொம்ப டார்க்காக ஃப்ளேவர் வர்ற வரைக்கும் இல்லை, நார்மலான இதில் சூடில் வறுத்தாவே போதும். இது நல்லா நம்ம ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் அரைச்சிடலாம். இந்த பொருள் தான். இது கூடவே நீங்கள் பார்த்தாக்கா வரமிளகா, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், சோம்பு இதனால சேர்த்துருக்க மாட்டேன். ஸோ இந்த இதுக்கு மட்டுமே போதும். இது வந்து இந்த ஹோட்டல் கடையில் மைல்டாக இருக்கும் அந்த வாசனை இதெல்லாம், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பொ பொடி தான் இது. நாங்களே ஹோட்டல் கடை வச்சுருந்தவங்க தான். ஸோ இந்த பொடிக்கு வந்து இந்த பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. காஞ்ச மிளகாலாம் இது கொஞ்சமாக சேர்த்து நம்ம சிக்கன் மட்டன் இதுக்கெல்லாம் நம்ம வறுத்து எடுக்கக்குள்ளே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்ல டார்க் கலராக வரும். இந்த கருப்பு கலர் டார்க் மெரு ப்ரௌன் கலர் வரும். கரெக்டான பதத்துக்கு நல்லா வறுத்து நீங்கள் ரெண்டு நாள் இப்படின்னா வெயிலில் காய வச்சு கூட நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சாக்கா சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஆறு மாதம் இப்படி வந்து கூட கெடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பாருங்கள், நல்ல டார்க் கலராக வரும். இது கூடவே நான் நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்துட்டா ஹோட்டலில் வாங்கின மாதிரி அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நீங்கள் அரிசி கூட சேர்த்துக்கலாம், நல்லா கோட்டிங் கொடுக்கும். நான் இதில் சேர்க்கலை, வீட்டில் தானே செய்கிறேன்ட்டு சேர்க்கலை. நீங்கள் அது இது மட்டும் சேர்த்துட்டு எப்பயுமே மராட்டி மொக்கும் கடல் பாசி மட்டும் அதிகமாக சேர்த்தாக்கா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபி இந்த பொடியை செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.